ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் வந்து ஒரு ஹேர் டிப்ஸ் ஒன்று எடுத்திருக்கேன். எதுக்குன்னா ஹேர் பேக்குக்காக நான் அதை எடுத்திருக்கேன். ஆலிவ் விதை நான் இன்றைக்கி வச்சு தான் ஹேர் பேக் நான் ரெடி பண்ண போகிறேன். இந்த ஹேர் பேக் போடுறதுனால நம்மள ஹேர் வந்து க்ரோத் மட்டும் கிடையாது, நல்லா சைனிங் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து இந்த ஹேர் பேக்குக்கு இருக்குது. அதனால் நான் இன்றைக்கி வந்து ஹேர் பேக்கு டிப்ஸாக நான் எடுத்திருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்ப்போம். இந்த ஹேர் பேக்கு நான் என்னென்ன எடுத்திருக்கேன்னா, ஆலிவ் விதை ஆலிவ் விதை வந்து ஒரு ரெண்டு ஸ்பூனு, இது வந்து கருஞ்சீரகம் ஒரு ரெண்டு ஸ்பூனு, வெந்தயம் ஒரு ரெண்டு ஸ்பூனு, ஆவாரம் பூ ஃப்ரெஷ்ஷாக கிடச்சதுன்னா நீங்கள் இந்த மாதிரி எடுத்து யூஸ் பண்ணிக்கிங்க. இது வாங்க எப்படின்னு செய்யலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் எடுத்து வச்ச பொருள் எல்லாமே ஒரு பாத்திரத்தில் தண்ணி விட்டு ஜீரகம், வெந்தயம், ஆளி விதை, ஆவாரம்பூ எல்லாமே போட்டு நல்லா கொதிக்க வைக்க போகிறேன். இது நல்லா கொ கொதிஞ்சு வரும்போது ஒரு ஜெல்லு மாதிரி வரும். இந்த ஆளி விதையில வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஜெல்லு மாதிரி வரும். அந்த ஜெல்லை எடுத்து தான் நம்ம வந்து ஹேர் பேக்கை நான் யூஸ் பண்ண போகிறேன். நம்ம போட்ட இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நல்லா கொதிஞ்சு வந்துக்கிட்டு இருக்கு. குறைஞ்சபட்சம் ஒரு கால் மணி நேரம் நல்லா கொதிக்க விடணும். நல்லா கொதிய கொதிய நல்லா லிக்விடு மாதிரி இது வர ஆரம்பிச்சிரும். பாருங்க, நல்லா கொதிஞ்சு வந்துருச்சு. பாருங்க, ஒரு ஜெல்லு மாதிரி நம்மளுக்கு வரும். இந்த ஜெல்லை நம்ம வடிகட்டி தான் நம்மளுக்கு ஹேருக்கு வந்து ஹேர் பேக்காக போட போகிறோம். பார்த்தீங்களா, நல்லா ஜெல்லு மாதிரி வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம எடுத்து நல்லா வடிகட்டிட்டு அந்த ஜெல்லை மட்டும் எடுத்து நம்ம தலைக்கு அப்ளை பண்ணிக்கிட்டே வந்தோம்னா ஹேர் நல்லா க்ரோத் ஆகும். பார்த்தீங்களா எந்த அளவுக்கு ஜெல்லு மாறி வந்திருக்குன்னு. நம்ம ரெடி பண்ணின அந்த ஜெல்லு, ஆலிவ் விதை ஜெல்லு வந்து சூடாக இருக்கும்போதே இந்த மாதிரி மாற்றிக்கிங்க. பார்த்தீங்களா எந்த அளவுக்கு ஜெல்லாக வந்திருக்கு அப்படின்னு. சூடாக அப்படி மா மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா வடிகட்டினீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் துணியை போட்டு புழிஞ்சு எடுக்கணும் அப்படிங்கிறது தேவையில்லை.
இந்த மாதிரி வடிகட்டி வச்சு நீங்கள் நல்லா வடிகட்டிக்கிங்க. கொஞ்ச நேரம் நல்லா ஆற விட்டுருங்க. பார்த்தீங்களா ஜெல்லு இது நல்லா ஆறின பிறகு பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு கெட்டியாக வரும். சூடாக இருக்கிறதுனால உங்களுக்கு இப்படி இருக்குது. இதை நல்லா ஆற விட்டுருங்க. பார்த்தீங்களா எந்த அளவுக்கு ஜெல்லாக இருக்குன்னு. இதை நல்லா ஆற விட்டுட்டீங்க அப்படின்னா இன்னும் உங்களுக்கு நல்லா கெட்டியாக வரும். பாருங்கள், இந்த மாதிரி ஜெல்லு ஆறின பிறகு நல்லா இந்த மாதிரி நல்லா கெட்டியாக வரும். இந்த டைமில் நீங்கள் ஹேர் பேக்காக நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ஹேர் இந்த மாதிரி ஹேர் பேக்கு நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.